எனக்கு இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு அளவுக்கு மேலே என்னால் வளர முடியல. அதே நிலையிலேயே பல வருஷமாக தேங்கி நின்றுட்டேன். இதுக்கு என்ன காரணம்?
வாழ்க்கை தேங்கி நிற்கிது, ஆனால் எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த பிரச்சனையும் இல்லைங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். வளர்ச்சி இல்லை. இதுக்கு பல விதத்தில் பதில் சொல்லலாம். ஒரு ஜோக்குக்காக சொல்லணும்னா, வளர்ச்சிங்கிறது மனுஷனுக்கு 18லேருந்து 21 வயசு வரைக்கும் தான், அதுக்கப்புறம் வளர முடியாதுன்னு சொல்லிக்கலாம். அது உயரத்தை குறிக்கும். இன்னொன்று தத்துவார்த்தமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆடு இருக்குது. ஆடுக்கு வந்து ஏகப்பட்ட தீனி போட்டோம்னா அது யானையாக வளருமா, யானை மாதிரி ஆகுமானாக்கா பெருக்காது. ஆடு ஆடாக தான் இருக்கும், யானை யானையாக தான் இருக்கும். அப்போது உங்களுக்கு ஜாதக ரீதியாக எந்த அளவுக்கு கொடுப்பனை இருக்குதோ, எந்த அளவுக்கு யோகம் இருக்குதோ, அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை. அதுக்கு மேலே வளர முடியாதுன்னு அர்த்தமாக எடுத்துக்கலாம். மூணாவதாக, நீங்கள் வேலை செய்கிறீங்களா அல்லது சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லலை. வாழ்க்கை ஓடும், வாழ்க்கை வளரும் அப்படின்னு ரெண்டு இருக்குது. உங்களுக்கு வாழ்க்கை ஓடணுமா, வாழ்க்கை வளரணுமா? வாழ்க்கை ஓடும் அப்படின்றது என்னென்னா, வேலைக்கு போகிறவங்களுக்கு வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குங்க. பெரும்பாலும் வேலைக்கு போகிறவங்களுக்கு வாழ்க்கை அப்படியே ஸ்மூத்தாக ஓடிக்கிட்டே இருக்கும். வளர்ச்சி அப்படின்னா, வாழ்க்கை வளரணும் அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். ஏற்றம் இறக்கங்கள்லாம் கூட வரும். அது சுய தொழில் செய்கிறவங்களால மட்டும்தான். அது வேலையில் செய்கிறவங்க வளர்றது அப்படிங்கிறது அந்த ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, இந்த ஒரு விஷயத்தை தவிர வேறு எந்த வகையான வளர்ச்சியும் இருக்காது. அது வளர்ச்சி, ப்ரொமோஷனு, இது இன்க்ரிமெண்ட்டுங்கிறது நாளுக்கு நாள் விலைவாசி ஏறுறதுக்கு அது சரியாயிடும். ஆனால் ப்ரொமோஷனுங்கிறது தான் கொஞ்சம் நல்ல வளர்ச்சியாக இருக்கும். இது வேலையில் செய்கிறவங்களுக்கு. சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நம்மளோட டேலண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை வளர்த்துக்கிட்டே இருக்கலாம். அப்படி ஒன்று இருக்குது. இப்போ நான் அதை என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இதெல்லாம் இத்தனை வகையான பதில் இருக்குது உங்களுக்கு. இப்போ நான் சொல்கிறது ஒரு சிறப்பான பதிலாக இருக்கும். என்ன அப்படின்னா, கற்றல் நிற்றல், வளர்ச்சி நிற்றல். எப்போ நீங்கள் கற்றுக்கிறத நிறுத்துறீங்களோ அப்போவே உங்களோட வளர்ச்சியும் நின்று போயிடும்.
இப்போ நான் வந்து ஜோசியம் பார்க்குறேன். 25 வருஷமாக ஜோசியம் பார்த்துட்ருக்குறேன். அதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன். ஆராய்ச்சி பண்ணும்போது மட்டும் நான் கற்றுக்கிறது இல்லை. நான் வந்து இப்போ தொழில் செய்யும்போதும் அதை நான் கற்றுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ லாயரு, டாக்டரு இவங்களெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ப்ராக்டிஸுன்னு சொல்லுவாங்க. ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் அஸ்ட்ராலஜி பண்ணாலும் ஜோதிடத்தில் இருந்தாலும் நான் வந்து நாளுக்கு நாள் கற்றுக்கிட்டே இருப்பேன். எப்போ வந்து படிக்கிற தன்மை கற்றுக்கிறது வந்து நின்று போதும், நம்ம வளர்ச்சி நின்று போயிடும். எந்த மாதிரி கற்றுப்பேன் அப்படின்னா, அது பேர் அப்டேட்டுன்னு பேருங்க. லைஃப்பில் வந்து அப்டேட் இருக்கணும். நம்ம உபயோகப்படுத்துகிற பொருட்களெல்லாம் அப்டேட் பண்ணுறோம். குண்டு குண்டு பாக்ஸ் டிவியெல்லாம் தூக்கி போட்டுட்டு இப்போ சப்ப சப்ப டிவியாக வச்சுக்கிறோம்ல, எல்இடி எல்சிடின்னு. பட்டன் ஃபோனெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம வந்து ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு வந்துட்டோம் இல்லையா, ஸ்மார்ட் ஃபோனுக்கு வந்துட்டோம். அதுபோல் வாழ்க்கையில் எல்லாமே வளர்ச்சின்னா அப்டேட்டை தான் வளர்ச்சின்னு சொல்லணும். நீங்கள் என்ன வளர்னீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறீங்களாங்கிறத தான் பார்க்கணும். உங்களோட அப்டேட்டு நின்று போயிடுச்சுன்னா வளர்ச்சி நின்று போயிடும். அதில் முதல்ல நம்மளோட அறிவை வந்து அப்டேட் பண்ணணும். எந்த வகையிலலாம் பண்ணலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு என்னை வச்சு நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன துறையில் இருக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வளர்ந்துக்கணும். நான் ஒரு நாளைக்கு ஒரு 5 விதமான விஷயங்களாச்சும் நான் கற்றுப்பேன். 5 விதமான விஷயங்களாச்சும் கற்றுப்பேன். ஒன்று, என் தொழில் சார்ந்த, அதாவது ஜோதிடம் அப்படிங்கிறத வந்து அது ஒரு பெரிய கடல் தெரியும். அதனால் டெய்லி ஒரு பாயிண்ட் ஆச்சு நான் கற்றுப்பேன். ஒரு காலத்தில் கற்றுக்கிறதுக்கு புக்கு மட்டுமே தான் இருந்தது. இன்றைக்கி புக்கு அவசியம் இல்லை. ஆன்லைன் போதுமானது, சோசியல் மீடியா போதுமானது, கற்றுக்க முடியும் நம்மளால். ஆக தினமும் ஒரு கருத்தாச்சு நான் கற்றுக்கொண்டு இருப்பேன். ஒரு விஷயமாச்சு நான் ஜோசியத்தில் கற்றுப்பேன். அதே போல் தினமும் ஒரே ஒரு விஷயமாச்சு ஆன்மீகத்தில் நான் கற்றுக்கிட்டே இருப்பேன். ஞானத்திலே நான் தினமும் ஒரே ஒரு விஷயமாச்சு ஞானத்தில் நான் கற்றுக்கிட்டே இருப்பேன். வேதத்தில், புராணங்களில், கதைகளில் தினமும் ஒன்றாச்சு நான் கற்றுக்கிட்டே இருப்பேன். இது மட்டும் இல்லாமல் என் தொழில் இவ்வளோ தான் அப்படின்னாங்க, இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. எங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்க வேண்டியது இருக்குது. அதனால் சமூகவியல்லையும் டெய்லி ஒரு விஷயமாச்சும் நான் கற்றுக்கிட்டு இருப்பேன். ஆரோக்கியத்தை பேர் கற்றுக்கிட்டு இருப்பேன். அரசியல் கண்டிப்பாக கற்றுக்கிட்டு இருப்பேன். டெய்லி அரசியலை கற்றுக்கிறதுனா என்ன அப்படின்னா, டிவிலெல்லாம் டிபேட் பண்ணுவாங்க, அது வந்து அநியாயமாக டிபேட் பண்ணுவாங்க, அது நமக்கு பிடிக்காது. ஆனால் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நியாயமான கருத்தை சொல்கிறவங்க அப்படின்னு சில பேர் பேசுவாங்க பார்த்தீங்களா? ஆர்குமெண்ட்டாக இல்லாமல் அந்த பேச்சாளர்களை நான் முன்னாடியே நிறைய பார்த்து பார்த்து நம்ம செலக்ட் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரியான அரசியல்வாதிகள் அல்லது பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உடைய ஸ்பீச்சை வந்து நம்ம கேட்போம். கேட்கும்போது அது local politics, central politics, international politics முதல் கொண்டு நமக்கு அதுக்கு நம்மளால் கற்றுக்க முடியுது. ஸோ அதுக்கும் நான் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். 2 நிமிஷத்துலேருந்து 1 மணி நேரம் ஆச்சு டெய்லி நம்ம அதை பார்க்கணும். எப்படி நம்ம ஃபோனை எடுத்தாலுமே டெய்லி வரோம், இப்படி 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 நீங்கள் பாட்டுக்கிட்டு ரீல்ஸே பார்த்துட்ருப்பாங்க எல்லோரும். என்டர்டெயின்மெண்ட், ஜோக்கு, இதுதான் வாழ்க்கையா? செய்தி கிடையாதா? சதா காலம் நீங்கள் எப்போ பார்த்தாலும் ரீல்ஸு, சினிமாவும், ஆக்சுவலி சினிமாவில் கற்றுக்கலாம், மட்டமான சீரியலில் கூட சில விஷயங்களை கற்றுக்க முடியும். ஆக கற்றுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. எல்லா இடத்துல இருந்தும் கற்றுக்கலாம். நாங்கள் டெய்லி டெய்லி டூல்ஸ் என்ன வருதுன்னு கூட கற்றுப்பாங்க. எலக்ட்ரிக்கல்ஸில் என்ன டூல்ஸ் வருது, அப்புறம் ப்ளம்பிங்கில் என்ன டூல்ஸ் வருது, கன்ஸ்ட்ரக்ஷனில் என்ன மாதிரியான புது டெக்னாலஜி வருது, எல்லா விஷயம் கற்றுக்கலாம். கற்றுக்கணும். டெய்லி 1 மணி நேரம் வச்சு நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு கற்றுக்கணும். நீங்கள் உங்களோட துறை சார்ந்ததை அப்டேட் பண்ணி இருக்க மாட்டீங்க. ஒரு ஜவுளி கடை இருக்குது, இல்லை துணி கடை வேலை செய்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு என்ன துணி வருது, புதுசாக வருதுன்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு தெரியுமா, டாக்டர் படிச்சுட்டு வராரு, அந்த டாக்டருக்கு டெய்லி டெய்லி மெடிசனை பற்றி எப்படி தெரிஞ்சுக்கிறார்? அவர் என்னென்ன புது புது மெடிசன் வருதுன்னு எங்கே போய் தெரிஞ்சுக்கிறாருன்னா, அவர் இந்த சில டாக்டருங்க இருப்பாங்க, ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கு நல்ல மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா புதுசாக வர மெடிசனை பற்றி அவன் தான் வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறான். ஒரு மெடிக்கல் ரெப்பு தான் வந்து டாக்டர்கிட்ட, சார் இந்த மாதிரி ஒரு மெடிசன் வந்திருக்கு, இது வரைக்கும் இதாக இருந்தது, இப்போ இப்படி வந்திருக்கு, இந்த ஆன்டிபயோட்டிக் எந்த ஆன்டிபயோட்டிக் சேர்ந்து கம்பைனாக வந்திருக்குது, அதில் கொஞ்சம் சைடு எஃபெக்ட் இருக்குது, இதில் அந்த சைடு எஃபெக்ட்லாம் இருக்காது, இது இத்தனை வேளை சாப்பிட்டா போதும், இது அது 5 நாள் சாப்பிட்றோம், இது 3 நாள் சாப்பிட்டா போதும், இந்த மாதிரி மருந்து பற்றி எல்லாம் நம்ம வந்து டாக்டர்கிட்ட சொல்லி எடுத்து சொல்லிவிட்டு அவங்க வந்து 2 சாம்பிளையும் வச்சுட்டு போவாங்க. சில டாக்டர் சாம்பிளுக்கு ஆசைப்பட்டு அவன் தலையாட்டின்னு வாங்கி வச்சுப்பாங்க, அது வேறு விஷயம். ஆனால் கற்றுக்குறாங்க பாருங்கள், டாக்டருங்க கற்றுக்குறாங்க டெய்லி. என்னென்ன டெக்னாலஜி இப்போ புதுசாக வருது, ட்ரீட்மெண்ட் புதுசு புதுசாக என்ன ட்ரீட்மெண்ட் வருது, மெடிசன் என்னென்ன புதுசாக வருது, டாக்டர் கற்றுக்கணும்.
சட்டம் படித்தவங்க இன்றைக்கி சட்டத்தை ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சட்டத்தெல்லாம் மாற்றிருக்குது ஏகப்பட்டது. அதெல்லாம் அப்டேட் பண்ணணும். டெய்லி டெய்லி லாயர் வந்து டெய்லி பெரிய கோர்ட்டில் என்னென்ன வருது, என்னென்ன அப்டேட் பண்ணாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு இந்த கோர்ட்டில் இந்த மாதிரியான கேஸில் இந்த மாதிரி ஆர்டர் போட்டிருக்காங்கன்றதை அவங்க தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்டேட் இல்லைனாக்கா வாழ்க்கை ஸ்தம்பித்து போயிடும். நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, ஒரு சாதாரண மெக்கானிக்காக இருந்தாலும், கொத்தனாராக இருந்தாலும், எலக்ட்ரிஷனாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய பெரிய வேலையில் பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்திய அளவில் ஒரு பெரிய தொழில் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நம்மளோட அறிவை வந்து துறை சார்ந்த அறிவையும் பொது அறிவையும் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். என்னது? ரெண்டு விஷயம். நம்மளோட துறை சார்ந்த அறிவையும் நம்ம அதுக்கு தாண்டி பொது அறிவையும் வளர்த்துக்கிட்டே இருக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும், கற்றுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் தேங்காமல் மேலும் மேலும் வளர முடியும். நன்றி, வணக்கம்.